அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், நல்ல நட்பு அமையணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க ஒவ்வொரு வாரமும், சரிங்களா? பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய நட்சத்திர நாளில் பண்ணலாம். இந்த வாரத்துல சில நாட்கள், சரிங்களா? அந்த நாட்கள் நான் சொல்றேன், அந்த நாட்களை போய் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. அந்த பெருமாள் வழிபாட்டின் மூலமாக தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் இல்லாதவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்பு அமையும். திருமண தாமதம் ஏற்படுபவர்களுக்கு திருமண வாய்ப்பு கூடி வரும். படிப்புல வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். இது மாதிரி வந்து பல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன பண்ண அப்படின்னா பெருமாள் வழிபாடு, பெருமாள் கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போயிட்டு துளசி மாலை போடுங்க. பெருமாளை மனமுருக வேண்டிக் கொண்டால் நீங்க நினைக்கிற காரியங்கள் அனைத்திலுமே வந்து நீங்க வெற்றிகளை பார்க்கலாம். இந்த வாரத்துல இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய நட்சத்திரத்திற்கு மிக மிக அற்புதமான நாட்கள். இந்த நாட்கள்ல புதிய முயற்சிகள் எது இருந்தாலும் பண்ணலாம். அதை விட முக்கியமாக பணம் வரக்கூடிய நாட்கள், பணத்தை உங்களுடைய கைகளுக்கு தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைகின்றது. இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. அப்புறம் இந்த வாரம் எல்லாமே சக்சஸான வாரமாக அமையும். பரணி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்பு அமைய வேண்டும். ஓகேங்களா? நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கணும். வாழ்க்கையில இருந்து முன்னேற்றங்கள் ஏற்படணும், புதிய தொழில் அமையணும், புதிய வேலை வாய்ப்பு அமையணும். இப்படி பலவிதமான புதிய வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே அமையணும் அப்படின்னா நல்ல நண்பர்கள், ஓகேங்களா? கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல நண்பர்கள், நல்ல கூட்டு தொழிலாளி, ஓகேங்களா? அந்த கூட்டு தொழிலை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்ட்னர் அமையணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் இருக்கிற ஹயக்ரீவர் சன்னதிக்கு போங்க. அங்க போயிட்டு ஏலக்காய் மாலை போடுங்க. இல்லைன்னா வந்து ஏலக்காயை வச்சு கூட வந்து நீங்க கும்பிடலாம். இது மாதிரி வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகளை பார்க்கலாம். இந்த வாரத்துல வந்து இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஆறு இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், பணவரவுகளை தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைகின்றது. இந்த நாட்களை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. இதன் மூலமாக இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதுசா வந்து ஒரு தொழில் வாய்ப்பு அமையணும். இல்லை நான் வந்து நான் வேலை பார்க்குற இடத்துல ஒரு சரியான ஒரு ஒரு நண்பர்கள் வட்டாரமே சேர மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஹனுமான் வழிபாட்டின் மூலமாக நீங்க நினைத்த அனைத்து விஷயமே உங்களுக்கு அமையும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு திருமணம் வந்து கை கூடாம அப்படியே தள்ளிட்டு போயிட்டே இருக்கு அப்படின்னா ஹனுமான் வழிபாடு பண்ணுங்க. ஹனுமான் வழிபாட்டின் மூலமாக நீங்க நினைத்த அனைத்து காரியத்திலையுமே வந்து நீங்க வெற்றிகளையும் பார்க்கலாம். ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு வாரமும், அதாவது இந்த வாரத்துல நான் வந்து சில நாட்கள் தர்றேன், அந்த நாட்களை போய் வெற்றிலை மாலை போடுங்க. வெற்றிலை மாலை போட்டு வழிபாடு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி வாய்ப்பை உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த வாரத்தில் இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தாறு இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நட்சத்திரத்திற்கு மிக மிக சிறப்பான முக்கியமான நாட்கள். இந்த நாட்களில் முக்கியமான எந்த விஷயம் இருந்தாலும் பண்ணலாம். அப்படி செஞ்சு பாருங்க, எல்லாத்துலயுமே வெற்றி வாய்ப்பு பார்க்கலாம். இந்த வாரம் இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும்.